Tiruchendur Subramaniya Swami கோயிலில் எடைக்கு எடை துலாபாரம் வழங்கும் போது Anbumani Ramadoss தவறி விழுந்ததால் அருகில் இருந்தவர்கள் பதறினர்.
ஆஹா, கொஞ்ச நேரத்துல கொல்ல பார்த்தாங்களே.
இவனுக்கு வயசுக்கு தகுந்த சவகாசமே இல்லடா.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
சாதி ரீதியான இடஒதுக்கீடுன்றது மக்கள் தொகை, அந்த சமூகத்தோட மக்கள் தொகையில இருந்து கொடுக்குறாங்களா, இல்ல அந்த மக்கள் வந்து சாதி ரீதியா எந்த அளவுல ஒடுக்கப்பட்டிருக்கிறாங்க அளவு கணக்கு கொடுக்குறாங்களா அப்படின்னு அளவு கணக்கு தானே கொடுக்குறாங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
பின் பின்தங்கிய நிலை, அதாவது ஏதாவது நீதிமன்றத்தில் என்ன கேட்குறாங்கன்னா ரெண்டுமே சோஷியல் பேக்வர்ட்னஸ் கேட்குறாங்க, ப்ளஸ் பாப்புலேஷன், ரெண்டுமே எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணணும்.
கைஸ், வேர்ல்ட்லயே நம்பர் ஒன் முட்டாள் பாத்திருக்கீங்களா?
யார் சார் அது?
இவன் தான். செல்ஃபி எடுத்துங்க.
இல்ல, அப்படி கணக்கெடுக்கப்பட்ட எம்பிசில இருக்க இருபது சதவீதத்துல வன்னியர்கள் தவிர்த்து மத்தவங்களுக்கு அதிகமா போறதுன்றது நடக்காதா? பின்தங்கிய பின்தங்கிய நிலையை கணக்கெடுத்து போறது.
ஐயோ, இதை யோசிக்க வரட்டுமே.
இப்போ நீங்க யார் கொடுங்க, டெஃபினட்டா கொடு கிடைக்கணும். நான் சொன்னேன் முப்பது சமுதாயம் கிடைக்கலையே.
யாரு பக்கம் சாப்பிடுறது இங்க, கை கழுவுறது அங்க.
ஆனா கேட்கறது வந்து நிச்சயமா எல்லாத்துக்கும் கொடுங்க, அதுல இன்னும் கிடைக்காதவங்களுக்கு கொடுங்க.
ஸ்டாப். நீ வைக்கிறது ஆப்புங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. உங்க ஆட்டுக்கு நான் தான் கிடைச்சனா?
இன்றைக்கு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை சார்பாக வழங்கப்பட்டுள்ள ஆர்டிஐ தகவல்கள் என்பது எல்லா துறைகளிலும் பதினோரு சதவீதத்திலிருந்து பத்தொன்பது சதவீதம் வரைக்கும் அவர்கள் கோட்டாவை அனுபவிக்கிறார்கள். இருபது சதவீதத்துல நூத்தி பதினாறு ஜாதி இருக்குது, அதுல பதினொன்னுல இருந்து பத்தொன்பது சதவீதம் வரை அனுபவிக்கிறார்கள். இதை தாண்டி பொது போட்டிக்கு போகின்ற, ஓபன் கேட்டகரிக்கு போகின்ற வன்னியர்களையும் சேர்த்தால் இருபதுக்கு மேல வருது பல துறைகளில். இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு என்பது வன்னியர்களினுடைய எதிர்காலத்தை ஒழித்து கட்டுவதற்கான ஒரு திட்டம்.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மளை பாக்குறாங்களே கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
பலமிழந்து போயிருக்கின்ற தன்னுடைய பாட்டாளி மக்கள் கட்சியை பலப்படுத்தி கொள்வதற்கான ஒரு திட்டமே ஒழிய, இதனால் அப்பாவி வன்னியர் மக்களுக்கு, பெரும்பான்மை உழைக்கும் மக்களாக இருக்கின்ற வன்னியர்களுக்கு எந்த நன்மையுமே கிடையாது அப்படின்றதான் இந்த டேட்டா சொல்ற தகவல்.
நீ லோடு ஏத்துறதுக்கு நான் தான் கிடைச்சனா? ஏடா, ஓ டெஸ்டுக்கு நான் தான் கிடைச்சனா? ஓ டெஸ்டுக்கு மூணு தூக்குற மாதிரி என்ன பார்த்தா.
இல்ல, தமிழக அரசு வந்து அவங்க செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க, அதை நீங்க மறுக்கிறீங்க. ஆனா மத்திய அரசு செய்ய முடியும். ஆனா மத்திய அரசு வந்து செய்யவே மாட்டேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. சமீப
என்ன செய்ய முடியும் செய்ய முடியாதுன்னு
புரியலையா தம்பி?
இது சாதி ரீதியான கணக்கு இருக்கு.
நாங்க கேட்கறது சர்வே கேட்கறோங்க, அதை முன்னே தெளிவா நீங்க புரிஞ்சுக்குங்க.
நீ லூசா இருந்துட்டு என்ன லூசுன்றியா?
ஆனாலும் இது சர்வே எடுத்து நீங்க
விரிவான விவரங்கள் வரும்.
அவா
இன்னும் உன் மூஞ்சே பாட்டில் மாதிரி ஆகி போச்சு. சரக்கு ஞாபகம் வந்துருச்சா? போ சரக்கு சாஞ்சி போறதுக்கு நான் பார்த்தேன். போ பெருசே.
இது எல்லாமே வந்து ஸ்டேட் தான் எடுக்க முடியும், சென்ட்ரல்ல எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த டீடைல் சென்ட்ரல் எடுக்க முடியாது. அதில்
இவனுக்கும் மூளையும் ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தூரம் இருக்கும் போல.
இப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்புல இப்ப திமுகவோட வாதம் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம இப்ப ஒரு மாநில கணக்கு நீங்க சொன்ன மாதிரியே வந்து சர்வே எடுத்தாங்க அப்படின்னா பீகார் மாதிரியே சுப்ரீம் கோர்ட் வந்து ஸ்டே பண்ணி வச்சிடும், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண விட மாட்டாங்கன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி ஆர் எஸ் பாரதி மாதிரியான தலைவர்களும் சொல்றாங்க. இது வந்து சுப்ரீம் கோர்ட்ல போனா தங்கா தாங்காது. சோ வந்து
அதாவது இப்போ ஒன்னே ஒன்று நீங்க புரிஞ்சுக்கணும், பீகார்ல வந்து சர்வே இன்னும் யாரும் ஸ்டே பண்ணல. சர்வே வந்து யாரும் ஸ்டே பண்ணல. பீகாருடைய ஹைகோர்ட்டும் சரி, இந்தியாவுடைய சுப்ரீம் கோர்ட்டும் பீகார் எடுத்த சர்வே வந்து ஸ்டே பண்ண, அதை வைத்து சர்வே வைத்து அவங்க வந்து ரிசர்வேஷன் வந்து சிக்ஸ்டி ஃபைவ்ல இருந்து சிக்ஸ்டில இருந்து செவன்டி ஃபைவ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இன்அடிக்வசியும் ரெண்டுமே சேர்த்து தான் நீங்க பண்ணணும். அந்த காரணத்துக்காக தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க.
டேய், உனக்கு மூளை இல்லையா, எங்களுக்கு மூளை இல்லையா, ஒண்ணுமே புரியலங்க.
சார், இடஒதுக்கீடு சாதி வாரி கணக்கெடுப்பு இந்த விஷயத்துல மத்திய மத்திய அரசுக்கு ஒரு அணுகுமுறையும் மாநில மாநில அரசுக்கு ஒரு அணுகுமுறையும் வச்சுட்டு இது எந்த நோக்கத்துல இருந்து
என்ன அணுகுமுறை?
தமிழக அரசு வந்து இப்படி விமர்சிக்கிறீங்க, மத்திய அரசாங்கம் வந்து சாதி வாரி கணக்கு நடத்தவே மாட்டேன்னு சொல்லியிருக்கு.
நிச்சயமா நாங்க நிச்சயமா நாங்க கேட்க போறோம்.
இழிச்ச இப்ப நீ என்ன சொன்ன?
நிச்சயமா நாங்க கேட்க போறோம்.
இதையே சத்தம் போட்டு ரெண்டு தடவை சொன்னீங்கன்னா கிடைக்கிற கஞ்சி கிடைக்காதியா?
நாங்க உறுதியா நாங்க கேட்போம், கேட்டுட்டு இருக்கிறோம், கேட்டுட்டு இருக்கிறோம், இனியும் நாங்க கேட்க போறோம்.
நானே எத்தனையோ பேரை பாத்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பாத்துலடா. எங்க அப்பா
இதே காட்டை வந்து மத்திய அரசு மேல இருக்கவங்க நீங்க எதுவுமே இது வரைக்கும் மத்திய அரசு அது சமமா விமர்சிக்கவே இல்லையே.
யாரு உங்களுக்கு தெரியுமா என்ன நடக்குது?
இந்த பேச்சு ஒண்ணு குறைச்சல. சாரி, என்ன சாரி?
இல்ல, இதுக்கு நீங்க எலெக்ஷன்
அதாவது இப்ப நான் இப்ப மட்டும் கிடையாது, நான் அமைச்சரா இருந்த நேரத்துல இருந்து இந்த கோரிக்கை வச்சிட்டு இருக்கிறோம்.
அந்த Anbumani Ramadoss ராஸ்கல் பார்லிமெண்ட்டுக்கு போனதில்லை.
ஆட்சியில் இல்ல. ஒரு ஒரு இரு, இருப்பா, இரு. என்னப்பா என்ன அவசரம், அவ்வளோ உணர்ச்சி படுறீங்க, என்ன அது?
சமரசன் பேர் எப்படி வந்து சொல்லாம வேற என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க.
என்னடா ஒரு பெரிய மனுஷன் இப்படி பேசுற நீ?
நான் தான் உணர்ச்சி வசப்படணும்.
இந்த துப்பாக்கிக்கு இன்னும் மானம் இருக்கு, மரியாதை இருக்கு, சூடு இருக்கு, சுரணம் இருக்கு.
அப்ப எனக்கு இல்லைங்கிறியா?
இல்லன்னு உனக்கே தெரியாதாடா.
நீங்க மீடியா, நீங்க அமைதியா கொஞ்சம் பதமா கேளுங்க.
வச்சுக்கடா குட்டி பையா, நான் உன்னை கலாய்க்காம வேற யாரு கலாய்ப்பா?
டென்ஷன், தண்ணி குடுப்பா, தண்ணி குடு. இல்ல இல்ல தண்ணி குடுப்பா, தண்ணி குடுப்பா.
கத்திரி கொஞ்சம்.
நிச்சயமா நாங்க இப்ப நாங்க எங்களுடைய தேர்தல் அறிக்கையில இருக்கு, நாங்க மோடி கிட்ட கேட்டு இருக்கிறோம், இனியும் கேட்க போறோம், நிச்சயமா செய்ய போறோம்.
No problem.
காந்த கண்ணி மிதிக்கலாமா?
Mister Natubal singer, come. You start the music.
மாலை சூடி மஞ்சம் தேடி மாலை சூடி.
தேடி காதல் தேவ சந்நிதி.
என்ன சத்தம்?
பத்து பேரை சீமா அவர் வந்து ஏமாத்திருக்காரு.
பெரும்பங்காற்றியது என் தம்பி சூரி, என் தங்கை பவானி. அவங்களுடைய பங்களிப்பை யாராலும் வந்து மறுக்க முடியாது.
அவன் எதை பத்தி கேட்டாலும் பேசுவாங்க.
எங்களுடைய வாழ்வியலோடு ஒத்து போறதுனால அதுக்குள்ள போய் அப்படியே கரைஞ்சிருவோம்.
ஹிட்லரை பத்தி கேட்டுனா பேசுவான்.
கடமை இல்லாத உரிமை இல்லை என்கிறான் ஹிட்லர்.
முசோலினி பத்தி, முசோலினியை பொறுத்தவரை அவரை பாத்தீங்கன்னா அவர் என்னுடைய நீண்ட கால நண்பர். அவர் சின்ன வயசுல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து காலில் ஒரு புண்ணு இருந்துச்சு. அப்பதான் நான் கொண்டு போய் உனக்கு மருந்து வாங்கி கொடுத்தேன்.
நான் சொல்லுவேன் நான் சொல்லுவேன் எது தேவையோ எடுத்துக்க.
கேப்டன் முன்னர் ரொம்ப இவர் கிளாஸ்மேட் மாதிரி உட்கார்ந்து பேசிட்டு இருக்கான்.
யாருக்கு இதெல்லாம்? நமக்கு அவன் நமக்காக தான் சொல்றான்.
பொன்பரப்பி தமிழரசை பத்தி கேட்டா அவனுக்கு அவருக்கு பொன்பரப்பி தமிழரசன் நான் மோர் வாங்கி கொடுத்தம்மா.
அது ரொம்ப முக்கியம். தமிழரசன் என்பது தமிழ் இன வரலாற்று அடையாளம். ஒரு பெயர் சொல்ல நம்ம கடத்தி விட்டு போயிட முடியாது.
இங்கிட்டு பாத்தீங்கன்னா வீரப்பனாரை பத்தி பேசினா வீரப்பனை பத்தி காட்டுக்குள்ள போகும்போது அவருக்கு அட்டைப்பூச்சி கடிச்சிருச்சு. அப்ப நான் தான் ஆயின்மெண்ட் வாங்கி கொடுத்தம்மா.
வீரத்துக்கு அப்ப அதனால அவன் வீரப்ப.
காமராஜர் பத்தி பேசினா காமராஜர் வீட்டுக்கு ஏத்து விடுறேன் விழுமா.
நம்ம தாத்தன் காமராஜர்.
முத்துராமலிங்கத்தை பத்தி பேசினா அதை பத்தி பேசுவான்.
என் தாத்தன் முத்துராமலிங்க தாண்டா புரட்சியாளர்.
யாரை பத்தி கேட்டாலும் ஒரு மணி நேரம் சளைக்காம பேசக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் பிரச்சனை. ஆனா பேசுறது அத்தனையும் பொய்.
ஒரு என்னைக்காவது யோசிச்சு பார்த்தல எவ்வளவு எவ்வளவு மணி நேரம் பேசியிருக்கோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
நிறைய பேசியிருக்கேன். இப்போ இந்த என் தம்பிக்கு தெரியும், நான் நாகப்பட்டினத்தில் கலை இரவுல பங்கேற்றோம். விடல ஆறு மணி நேரம் பேசியிருக்காரு, அஞ்சு மணி நேரம் நான் பேசினேன். அது இன்னும் ஒரு மணி நேரம் பேசி சமன் செஞ்சிருக்கலாம், விடிஞ்சிருச்சு. அதோட விட்டுட்டோம் அப்புறம் கூட்டத்தை. அது கணக்கு இல்லை, பல ஆயிரக்கணக்காக ஒரு ஐயாயிரம் மணி நேரங்களுக்கு மேலே பேசியிருக்கேன்.
ஐயாயிரம் மணி நேரம்
ஆமாம் பேசியிருப்பேன். எப்போ நான் எப்போ இருந்து பேசுகிறேன் உங்களுக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது அந்த காலகட்டத்தில், அதுக்கு முன்னாடி பதினஞ்சு இருபது ஆண்டுகளாக பேசியிருக்கேன். ஆனால் அது தெரியல, ராமேஸ்வரத்தில் பேசுனதுன்னா இருக்கான் போல இருக்குதுன்னு தெரியுது.
என்ன கம்பி கட்டுற கதையெல்லாம்
ரொம்ப நாளாக பேசுறேன்.
நான் கையெழுத்து போட்டு கொடுத்தா குடியுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னீங்க, அது உண்மையா?
சத்தியமா கொடுக்குறாங்க.
எப்படி அது திரு seeman தனிப்பட்ட நபர்
கொடுக்குறாங்க, கொடுத்தானே இருக்கிறாங்க.
அது எப்படி இன்னொரு நாட்டுல சாத்தியப்படும்?
அது எனக்கு தெரியாது. என் பிள்ளைகள் கேட்கறாங்க, நான் கடிதம் கொடுக்குறேன்.
நீங்க கையெழுத்து கொடுத்து குடியுரிமை பெற்றவர்கள் இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்கல்ல.
அப்போஸ் அப்போஸ்ங்க.
குளுக்கோஸா?
உண்மையிலே உண்மையிலே கொடுக்குறாங்க. இந்த நாடு மாதிரி கிடையாது. அதே மாதிரி தான் கனடால. கனடால நான் முத முதலா பேசும்போது ஒரு பத்து நிமிஷம் வந்து கனடா நாட்டை நான் புகழ்ந்து பேசுறேன். முதலில் அந்த நாட்டு கொடியை மதிச்சு வணங்கிட்டு தான் நம்ம கொடியை ஏத்தணும் அப்படின்னு. அதை மொழிபெயர்த்தோன்னே ஓகே ஓகே கோ.
பாதுகாப்பு கெடுபிடிகள், தீவிரவாத அச்சுறுத்தலை தாண்டி உங்களுடைய கையெழுத்து அவ்வளவு ஒரு வேல்யூவா இருக்கு.
அது அது அதுதான் ஜனநாயகம். அவங்க அவங்களும் கவனிக்கிறாங்கல்ல, அதுல கொடுத்துருக்கு கொடுக்குறாங்க.
இந்த கூமுட்டை சீமானுக்கு பின்னாடி சுத்திட்டு இருக்கிற தம்பிகளே, அவனுக்காக இந்த கூவு கூவுறீங்களே, தூத்துக்குடிக்கு வெள்ளம் வந்தா அவன் வீட்டுக்கு எப்படி கார் வந்துச்சுன்னு கேளுங்க. மது விலக்க பத்தி மேடை மேடையா போய் பேசுற நீயே கீழே இறங்கிட்டா ஏண்டா குடிக்கிறேன்னு ஒரே ஒரு கேள்வி கேளுங்க. தற்சார்பு பொருளாதாரம் தற்சார்பு பொருளாதாரம்னு கூவிட்டு இருக்கிற நீயே ஃபாரின்ல வேலை பார்த்துட்டு இருக்கிற தம்பிகிட்ட இருந்து எதுக்கு கொள்ளையடிக்கிறேன்னு கேளுங்க. ஆடு மாடு வளர்த்துறது தான் இங்க முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நீயே கொடைக்கானல் எஸ்டேட்ல நீ எத்தனை ஆடு மாடு வளர்த்திட்டு இருக்கேன்னு கேளுங்க. நீ பெத்த பிள்ளைய மட்டும் ஏண்டா பிரைவேட் ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்து இருக்கிற அப்படின்னு ஒரு கேள்வி கேளுங்க. இந்த கேள்வி எல்லாம் கேட்டீங்கன்னா அவன் ஒரு பதில் சொல்லுவான், அது என்னன்னு சொல்ற, அதையும் கேளுங்க. கெக்க கெக்க சிரிச்சுட்டு வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை ராஜான்னு சொல்லிட்டு அவன் வாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு இதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது, வர வேண்டிய பணம் வந்துகிட்டே இருக்கு.
அதான் மன்னா, அதேதான்.
அவனை திட்டுறது வேஸ்ட். அவன் வந்து ஒண்ணுத்துக்கும் உதவாத ஆளா இருப்பான். அவனை திட்டுறது வேஸ்ட்.
அக்கா கடலுக்குள்ள போய் ஆழமா போய் ஒரு ஆமையை பிடிச்சி மேல வந்து சுட்டு சாப்பிட்டேன்னு சொன்னா குழந்தை ஐயோ கடலுக்குள்ள போய் ஆமையை பிடிச்சிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்கும். மேல வந்து அக்கா கிட்ட கையில ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன் கிடைச்சிச்சா, ஓ ஏகே ஃபார்ட்டி செவன் கிடைக்குமோ அக்கா கையில. அப்படியே அக்கா போய் ஒரு நாட்டையே என்ன பண்ணிட்டேன்னா, அங்க ரெண்டு போர் நடந்துட்டு இருந்தப்ப அந்த போர் புரிந்த தலைவரை, ஓ தலைவரா, அவரே நான் சொன்னதுதான் கேட்டாரு, ஓ அக்கா இவ்வளோ பவர்ஃபுல்லான்னு மூணு வயசு அஞ்சு வயசு குழந்தை உச்சி கொட்டி கேட்கும். ஆ அப்புறம் அப்புறம்னு முப்பது வயசுல இருக்கிற தடிமாடு மாதிரி இருக்கிறவங்க இந்த கதையை கேட்டு நம்பிக்கொண்டு ஒருவர் பக்கம் இருக்கிறோம்னு சொன்னா அறிவு வளர்ந்திருக்கா வளரலையா?
அருமை சகோதரர் ராகுல் காந்தி, அவருடைய உடன் பிறந்த சகோதரி பிரியங்கெல்லாம் ஓடி வந்து பார்க்கறதுல எங்களுக்கு மகிழ்ச்சி தான். நீங்கள் ஒரு கோடி உங்கள் தொகுதிங்கிறனால நிவாரண நிதி அறிவிக்கிறீங்க. அது மாதிரி நாங்கள் தூத்துக்குடியில் இங்கே பெருவெள்ளத்தில் செத்து மிதக்கும் போதெல்லாம் நீங்கள் ஒன்றுமே செய்யலையே, ஒருத்தரோட எங்களை வந்து பார்க்கலையே. அப்போ
வயநாட்டுக்கு மட்டும் அவர் போகல, மணிப்பூருக்கும் போனாரு. மணிப்பூருக்கு மட்டும் போகல, இன்னும் அவர் எங்க இயற்கை சீற்றம் மக்கள் கஷ்டப்பட்டாலும் அங்க உடனடியா போய் நிக்கிறாரு. ஆனாக அவருக்கு முதல்ல போய் நிக்க வேண்டியது நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிஜி அவர்கள். எப்பா நீ யாரை பார்த்து கேள்வி கேட்கணும்னாக்கா, இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது காங்கிரஸ் கட்சி அல்ல, இந்த நாட்டை ஆளு கொண்டிருக்கிற பிரைம் மினிஸ்டர் ராகுல் காந்தி அல்ல, காங்கிரஸ் அல்ல. அதனால நீங்க இந்த நாட்டை வந்து பிஜேபி ஆண்டு கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையா பிரைம் மினிஸ்டர் இருக்காப்ல, பத்து வருஷம் தாண்டி பதினோரு வருஷத்துல உட்கார்ந்து இருக்காப்ல. அதனால நீ பதினோரு வருஷமா பத்து வருஷமா கேள்வி கேட்கல மோடி, இந்த வருஷமாவது கேள்வி கேட்கணும்னு பார்த்தா இன்னமும் காங்கிரஸே ஒட்டிக்கிட்டு இருக்கு.
ஏண்டா இதெல்லாம் ஒரு பொழப்பாடா?
ஏறலப்பா.
ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்க வாழ்நாளுக்குள்ள உங்க வாயை திறந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு சீமான் அவர்களே என்று உங்களை சொல்ல வைக்கல, சொல்ல வைப்போம்.
அவரு சொல்றது கொஞ்சம் கஷ்டம், நான் சொல்றேன்.
நான்
அக்கா, இது நான் சொல்லலக்கா, சொன்னது அவங்க. இந்த வீடியோ பாருங்க.
நான் பிச்சைக்காரச்சோடைய மன.
மேடம் மேடம் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்களேன், நான் சொல்றேன். மாண்புமிகு தமிழகம்
நான் பிச்சைக்காரச்சோடைய மன.
ஷோ, அவங்க தான் சொல்லுவேன்னு ஒத்த கால்ல நிக்கிறாங்க, என்னதான் பண்றது? சரி ஓகே. சி ஏங்க என்ன பேச விட மாட்டேங்கிறாங்கங்க, அவங்களே பேசிட்டு இருக்காங்க, நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க.
நான் பிச்சைக்காரச்சோடைய மன.
சரி, உங்க திருப்திக்கு நீங்களே ஃபுல்லா பேசிருங்க.
உனக்கு வேற ஏதாவது அரசியல் தெரிஞ்சிச்சுன்னா பிச்சைக்காரச்சோடைய மன அதை போய் பண்ணு போ. அதை விட்டுட்டு திமுகவை என்னையெல்லாம் இழுத்துக்கிட்டு பொம்பளை கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க சொன்னாங்கடா போன வருஷம் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கொடு விஜயலட்சுமின்னு சொல்லிட்டு பொழைய தொடப்ப கட்ட நாயே நீ தானடா வந்த, நான் கொடுக்குறேன் உன் புருஷன் சொல்லிட்டு நீ தானடா வந்த. எங்க பாவத்தெல்லாம் கட்டிக்காத சீமான். நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த கல்யாணம் ஆகாம. நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்த மறந்துட்டு இன்னைக்கு வந்து நீ மேடையில இந்த பொம்பளையை கூட்டிட்டு வந்து சொரப்ப பிஞ்சிடும்டா தொடப்ப கட்ட நாயே. நீ நல்லா இருக்க மாட்ட சீமான், நீ நல்லாவே இருக்க மாட்ட.
ஆ
பாத்துக்கிட்டு இருந்த எங்கனாலேயே தாங்க முடியல, நீங்க எப்படின்னே தாங்குனீங்க?
ஓ டேய், எல்லாம் பழகிருச்சுடா. இத வச்சு உங்க அண்ணன் எலெக்ஷன்ல நிப்பன்ல.
எலெக்ஷனா?
ஆமாடா, இத சொல்லி ஓட்டு கேட்டோம்னா இறக்கப்பட்டு என்ன சிஎம் ஆக்கிடுவாங்க.
நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒண்ணும் செய்ய முடியாது. எவ்வளவு வழி தாங்கி நிக்கிறோம் நாங்க எண்பத்து காலத்துக்கு கேட்க நாதி கிடையாது. என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் மட்டும் சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த.
அரசியலை எவ்வாறு உள்வாங்கிக் கொள்கிறோம் என்பது முக்கியமானது. வெறும் இன உணர்வும் மொழி உணர்வும் தமிழ் தேசியம் ஆகாது என்று நான் அடிக்கடி சொல்லி இருக்கிறேன். தமிழ் தேசியத்தின் உண்மை பகை எது என்பதை கண்டறிந்து அதற்கு எதிராக களமாடுவதுதான் தமிழ் தேசியத்தின் முதன்மையான தேவை. சாதி அடிப்படையிலே தமிழர்களே தமிழர்களை நசுக்குகிற அரசியல், ஒடுக்குமுறை, சாதி வெறி, இதை பற்றி தமிழ் தேசியம் என்ன நிலைப்பாடு வைத்திருக்கிறது? சாதியத்திற்கு தீர்வை தேடாமல் தமிழ் தேசியம் வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது. இதையெல்லாம் விட்டுவிடு நாம் தமிழராய் சேர்வோம் என்றால் இது ஹம்பக், இது மோசடி, இது இது ஏமாற்று வேலை. இது
ஏதாவது புரிஞ்சுதா? புரியல சார். புரியலன்னா உங்க ஒப்பனை போய் கேளு. இது புரியலன்னா உனக்கு எதுவுமே புரியாது.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.